அதே மாதிரி தொல் திருமாவளவன் வந்து பாமக கூட்டணியில் இடம் பெற்றால் நாங்கள் வெளியே போகிறதுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
பாமக திமுக கூட்டணிக்கு வந்தால் விசிக வெளியேறிவிடும் என திருமாவளவன் கூறியுள்ளது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் பெரியசாமி பதிலளித்துள்ளார்.
பண்ணியிருப்பாங்க, விரைவில் அதை பேசுவாங்க.
அதே மாதிரி தொல் திருமாவளவன் வந்து பாமக கூட்டணியில் இடம் பெற்றால் நாங்கள் வெளியே போகிறதுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
இல்லை, இது அதாவது வந்து அப்படி இன்னும் இது வரைக்கும் அப்படி ஒரு முயற்சியே எதுவும் வரல.
அது எப்படிங்கய்யா?
இப்போ என்னென்னா, எங்கிட்ட வந்து கூட்டணிக்கு வர்றேன்னா அவங்க வரவும் இல்லை, எங்கள் தலைவர் பேசவும் இல்லை. அது வந்தால் தான் அந்த பேச்சுக்கு இடம். இப்போ எதுவுமே பேச்சுவார்த்தை நடக்காமல் இருக்கையில நாங்கள் வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை பொறுத்தளவில் கூட்டணி மிக உறுதியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும், 8-9 வருஷமாக எல்லா தேர்தலையும் இந்த கூட்டணி உறுதியாக இருந்து சந்திக்குது. அரசியல் கூட்டணி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது ஏதோ சந்தர்ப்பவாத கூட்டணி அல்ல, இது வந்து அரசியல் கூட்டணி. ஆக இது உறுதியான கூட்டணி, கண்டிப்பாக அந்த கூட்டணி தான் இருக்கும். வேறு ஒன்றும் நீங்கள் வந்து வர்றதும் சேர்றதும் புதுசாக வந்தால் அதை தலைவர் முடிவு பண்ணுவார், நேரத்தை சொல்லிட்டேன். அதான்.
தொடர்ந்து 2026 தேர்தலில் அதிமுகவும் திமுக தான் பிரதான எதிரிங்கிறாங்க, டிவிகேவும் பிரதான.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.